ஆ நல்லது நல்லது. காலை டிஃபன் வேலை முடிஞ்சுதா? என்ன டிஃபன்? குழந்தைகள்லாம் லீவுக்கு எங்கேயும் போகிறாங்களா? அஞ்சு தலை நாகம் கனவில் வந்தால் என்ன பலன்? நீங்கள் துர்க்கைக்கு போய் செய்யுங்க. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. பாம்பு கடிச்சிச்சுன்னா கொத்துச்சுன்னா நல்லது, பரம்பரை பணக்காரங்களாக ஆகும். நீங்கள் கண்ணில் தான் பார்த்துருக்கீங்க. அதனால் துர்க்கையை போய் வணங்குங்க. துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும், தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்ட போதும், சர்வ வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். பாம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், ராகு தோஷங்கள், அதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம் வெஜிடேரியன். இந்த ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண தடை, பிள்ளை பேர் லேட்டாகிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் துர்க்கை வழிபாடு தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு துர்க்கையை போய் வழிபட்டால் ரொம்ப நல்லது. குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த நாலரை டு ஆறு ராகுல போய் தீபம் போட்டு துர்க்கையை வணங்குனா மிகவும் நல்லது. துர்கா அஷ்டகம் தினம் போட்டு கேட்கணும். ராகு தசை நடக்கிறவங்க, ராகுவால் பாதிக்கப்பட்டவங்க, வெளிநாடு போகணுன்னு சொல்கிறவங்கெல்லாம் துர்கா அஷ்டகம் போட்டு கேட்கணும். கேட்டால் வெளிநாட்டு யோகம் வரும், ராகு கேது தோஷங்கள் தீரும்.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. அம்மா மாதவிடாய் வயிறு வலிக்கு என்ன சொல்யூஷன்? இஞ்சியை இஞ்சியை ஒரு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா தட்டி, மிக்சியில் தானே இப்போ அரைக்கிறோம், அம்மி யார் யூஸ் பண்ணுறோம்? மிக்சியில் கட் பண்ணி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டிட்டு இவ்வளவு தேன் அந்த இஞ்சி தண்ணியில் ஊற்றி கலந்துடணும். கலந்துட்டு அந்த அரை டம்ளர் இதையும் கடக்குன்னு குடிச்சிடணும். நல்ல தூக்கம் வரும். தூங்கிட்டிங்கன்னா அந்த வயிற்று வலியும் விட்டுரும், தீட்டு நல்லா போயிடும், நிம்மதியாக இருக்கும்.